ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான சூப்பரான ஒரு அப்டேட்டு, கவர்மெண்ட் ஆர்டர் வந்து பாஸ் பண்ணிக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இந்த கொரோனா டைமில் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்கன்னா, நிதி நெருக்கடியை சமாளிப்பதற்காக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த ஈட்டி விடுப்பை சரண் செய்யும் நடைமுறையை பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது 2020லேருந்து 21, 22, 23, 24 இப்போ வரைக்குமே 25 வரைக்குமே இன்னும் கொடுக்காம இருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டாக சட்டசபையில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இது விஷயமா ஒரு அப்டேட் கொடுத்தாரு. இதுக்கான நடைமுறை பார்த்தீங்கன்னா 1/4/2026 முதல் மீண்டும் கொண்டு வரப்படும் சொன்னார், நடைமுறைக்கு வரும் சொன்னார். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ரெக்வஸ்ட்டை மதித்து திருப்பி பார்த்தீங்கன்னா அதை ரிவைஸ் பண்ணாங்க. அதாவது 1/10/2025 முதல் நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 1/10/2025 முதல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் அவங்களுக்கான லீவ் பேலன்ஸ் சரண் பண்ணிவிட்டு பணமாக மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கு வந்து ஒரு சில எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் கொடுத்துருக்காங்க. யார் யார் எந்தெந்த டேட்லேருந்து எலிஜிபிள் ஆவாங்க, ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஆர்டரில் மென்ஷன் ஆகிருக்கு. வருஷத்துக்கு 15 நாட்கள் வரைக்கும் இந்த ஏர்ன்டு லீவ் பார்த்தீங்கன்னா அது பணமாக மாற்றிக்கொள்ள வசதி பழைய நடைமுறைப்படியே ஃபாலோ பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 27/4/2020க்கு முன்னாடி என்ன நடைமுறையை ஃபாலோ பண்ணாலோ அதே ப்ரொசீஜர் தான் இப்போவும் ஃபாலோ பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 1/10/2025 முதல் ஈட்டிய விடுப்பை வந்து பணமாக மாற்றிக்கொள்ளும் நடைமுறை மீண்டும் தொடங்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த குறைந்த காலத்தில் கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ண ஊழியர்களுக்கான இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது 27/4/2020 முதல் 30/9/2025 வரைக்கும் கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ண கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு தகுதியுடன் இருந்தாங்கன்னா அவங்க சேர்ந்த காலாண்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 15 நாட்களுக்கான ஈட்டிய விடுப்பு பணமாக மாற்றிக்கொள்ள அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ காலாண்டு பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் ஜாப்பில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டத்தில் ஜாயின் பண்ணவங்களுக்கு 1/10/2025 முதல் அவங்க வந்து அந்த ஏர்ன்டு லீவை பணமாக மாற்றிக்கொள்ளலாம். இதுவே ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த குவார்ட்டரில் ஜாயின் பண்ணவங்களுக்கு 1/1/2026 முதல் ஏர்ன்டு லீவை பணமாக மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஏப்ரல், மே, ஜூன் இந்த குவார்ட்டர்லியில் ஜாயின் பண்ணவங்களுக்கு 1/4/2026 முதல் அவங்க ஏர்ன்டு லீவை பணமாக மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த குவார்ட்டரில் ஜாயின் பண்ணவங்களுக்கு 1/7/2026 முதல் அதை வந்து பணமாக மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த 15 நாட்களுக்கான ஈட்டிய விடுப்பை வந்து 1/4/2020 அன்று பணமாக மாற்றிய வரலாம். அதை வந்து 1/4/2026 அன்று மீண்டும் அதை பயன்படுத்தலாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் 15/10/2019 அன்று சரண்டர் செய்தவங்களாம் 15/10/2025 அன்று அதை மீண்டும் பயன்படுத்தலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து அனைத்து அரசு துறைகளாகட்டும், நிறுவனங்களாகட்டும், பல்கலைக்கழகங்கள், அரசின் கீழ் இயங்கக்கூடிய கழகங்கள், கமிஷன்கள், அப்புறம் பள்ளிகள், இவை எல்லாத்துக்கும் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்ட கவர்மெண்ட் ஆர்டரில் போட்டிருக்கு. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.